கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியான வேளைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் நிலையான நிழலாகிய ஆண்டவரை குறித்து தியானித்தோம். நிலையற்ற நிழலை இப்பொழுது தியானித்து வருகிறோம். இந்த நாட்களிலே அநேகர் நிலையான நிழலை விட்டுவிட்டு நிலையற்ற நிழல்களுக்கு ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். எகிப்தின் நிழலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எகிப்து என்பது உலகத்தை குறிக்கின்ற ஒரு காரியம். ஆகையினாலே அந்த உலக ஐஸ்வர்யம் நிழலாக தெரியலாம், ஆனால் அழிந்து போகக்கூடிய ஒன்று. உலக ஞானம் நமக்கு மிகவும் நேர்த்தியானதாக தெரியலாம், ஆனால் அவையெல்லாம் நம்மை அழிவுக்கு நேராக இட்டுச் செல்கின்றன என்பதை குறித்து பார்த்தோம். இந்த நாளிலே நாம் தொடர்ந்து தியானிக்க எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாக்கோபின் நிருபம் 4ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்கள். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் 4ஆம் வசனம். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையென்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சமானது வெள்ளிப்பூச்சு பூசிய ஓட்டை போல் இருக்கும். அவன் இதம் பேசினாலும் அவனை நம்பாதே என்பதாக ஞானி நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரத்திலே 23 மற்றும் 25வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். மெய்யான நிழலாகிய தெய்வீக அன்பை தவிர இந்த உலகில் உள்ள எல்லா விதமான சிநேகங்களும் சாய்ந்து மாய்ந்து போகும் நிழலை போன்றவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ராஜகுமாரனும் ராஜகுமாரத்தியை பற்றியும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜகுமாரனுக்கு வியாதி வருகிறது. இந்த வியாதிக்கு தகப்பனும் வந்து கேட்கிறான். அவனை வந்து பார்த்து செல்கின்ற பொழுது இந்த வியாதி குணமடைவதற்கு மகன் கேட்கிறான் தகப்பனிடத்திலே, என்னுடைய தங்கை வந்து எனக்கு பணியாரம் சுட்டு கொடுத்தால் சுகமாகி விடுவேன் என்பதாக. இது என்ன பைத்தியக்காரத்தனமான ஒரு வியாதி, பைத்தியக்காரத்தனமான ஒரு மருத்துவ சிகிச்சை. தகப்பன் அதை யோசித்திருக்க வேண்டாமா? நம்பினான். மகனையும் அவன் முழுமையுமாய் நம்பினான். ஆகையினாலே மகளை அங்கே அனுப்பி வைத்தான். போய் உன் அண்ணனுக்கு சமைத்து போடு என்று சொல்லி. இங்கே வந்து பணியாரம் சுட்டாகிவிட்டது. ஆனால் அவளுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிவிட்டான். அவளை விரும்பின விருப்பத்தை காட்டிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாக இருந்தது என்பதாக அங்கே 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வாலிப உலகிற்கு வேதாகமம் கூறுகிற இந்த நிகழ்ச்சியானது ஒரு அதிர்ச்சியூட்டும் எச்சரிப்பாய் இருக்கிறது. அருமையான வாலிப சகோதரனே, சகோதரியே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, மோசம் போகாதிருங்கள். நீங்கள் அவனவன் தன் தன் சிநேகிதனுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்பதாக வேதம் சொல்கிறது. அவனவன் தன் தன் அயலானோடே தன் தன் வாயினாலே சமாதானமாய் பேசுகிறான், ஆனாலும் தன் உள்ளத்திலே அவனுக்கு பதிவிடை வைக்கிறான் என்பதாக எரேமியா 9ஆம் அதிகாரத்தில் 4 மற்றும் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். இது ஒரு எச்சரிப்பின் வசனம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக சிநேகம், உலக சிநேகமாகிய நிழல் நம்மை உதறி தள்ளி விடுகிறது, நம்மை எழுந்திருக்க முடியாதபடி நம்மை நாசம் செய்து விடுகிறது என்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையாயிருக்கிறது என்பதாக இங்கே யாக்கோபு அப்போஸ்தலன் சொல்லுகிறார். உலக சிநேகம் என்பது ஆவிக்குரிய விபச்சாரம் என்பதாக ஒரு அறிஞர் குறிப்பிடுகிறார். அதாவது தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இல்லாமல் இருப்பது. எனவே இந்த 4வது வசனத்தை ஆரம்பிக்கின்ற பொழுதே யாக்கோபு அப்போஸ்தலன் விபச்சாரரே, விபச்சாரிகளே என்று ஆரம்பிக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? தேவனுக்கு உண்மையற்றவர்களாக இருப்போம் என்றால் நாம் அவருக்கு செய்துள்ள அர்ப்பணிப்புக்கு உண்மை இல்லாதவர்களாக இருக்கிறோம். நம்முடைய அர்ப்பணிப்பு அது மேற்போக்கான, இல்லை என்றால் ஒரு கண்துடைப்பு வேலையாகத்தான் இருக்கும் என்பதை நீங்களும் நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்தின் பாவங்களை தழுவிக்கொள்ளுதல், உலகத்தின் கொள்கைகளை பின்பற்றுதல், தீமையான இன்பங்களை நாடுதல் ஆகியவைகளெல்லாம் இந்த ஆவிக்குரிய உபச்சாரத்திலே அடங்குகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தோடு மக்கள் கொள்ளும் நட்புறவை தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் நம்முடைய தேவன் எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னுடைய மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரை தவிர்த்து எந்த ஒரு காரியத்திற்கு நான் முதன்மைப்படுத்தினாலும், எந்த ஒரு காரியத்தை பெரிதாக நான் எண்ணினாலும், நான் என் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணுகிறேன், ஆண்டவரை விட்டு சோரம் போகிறவனாக இருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இத்தகைய உலக உறவுக்கு ஒரு உதாரணம் ரகசிய அமைப்புகளில் அங்கத்தினராகி செயல்படுதல். உதாரணமாக சில கிளப்புகளிலே, விடுதிகளிலே தங்கியிருப்பது, சில சங்கங்களிலே அங்கத்தினராக தன்னை இணைத்துக் கொள்வது. அது ஜாதி சங்கமாக இருக்கலாம், இல்லை என்றால் இனத்தை குறித்ததான ஒரு சங்கமாக இருக்கலாம், நடிகர் நடிகைகளுக்கான சங்கங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமான ஒரு பகை, இவையெல்லாம் ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம். இவைகளிலே நான் இருப்பது, அதற்காக என்னுடைய உழைப்பை கொடுப்பது, என்னுடைய உயிரை கொடுப்பது, தீவிரவாதியாக செயல்படுவது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுக்கான வைராக்கியம் கொண்டவர்களாக நாம் இருப்போம். இந்த உலகத்தினுடைய சங்கங்கள், இயக்கங்கள், ஒருவேளை அவைகளின் நிமித்தமாக உண்டாகக்கூடிய போராட்டங்கள் இவைகளில் அல்ல. தேவனுடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு போராடுங்கள்.
முழங்கால் படியிட்டு போராடுவோம். எல்லா விதமான அந்தகார கிரியைகளும் எல்லா விதமான நெருக்கங்களும் சோதனைகளும் நம்மை விட்டு அகலும்படியாக தேவன் கிருபை செய்வார். ஆம், ஒருவேளை இவ்விதமான ரகசிய உறவுகள் உள்ள சங்கங்கள், கூட்டங்கள், ஒருவேளை அவைகளிலே என்னை நான் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேனா? அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அந்த கூட்டங்கள் தவறான வழிகளிலே நம்மை நடத்தி விடுகிறது. ஒருவேளை அது சீட்டாட்டத்திற்கு நேராக, குடிவெறிக்கு நேராக, பொல்லாத போதை வஸ்துகளுக்கு நேராக நம்மை நடத்தி விடுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகள், குறிப்பாக விசுவாசிகள், நாம் வெகு கவனமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட குழுக்களிலே அங்கத்தினராகவோ அங்கமாகவோ அல்லது அதை ஊக்குவிக்கிறவர்களாகவோ நாம் இருக்கக்கூடாது. நான் செல்வதில்லை, உண்மைதான். ஆனால் செல்லுகிறவர்களை ஊக்குவிக்கிறவனாக நான் இருக்கிறேனா? எத்தனை ரகசிய சங்கங்கள் தேசத்திற்கு விரோதமாக, இல்லை என்றால் ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிற கூட்டங்கள், சதி ஆலோசனை பண்ணுகிற கூட்டங்கள், இவைகளிலே நீங்களும் நானும் அங்கமாக இருப்போம் என்றால் நாம் மாயையின் நிழலிலே செல்லுகிறோம். உலக சிநேகத்திலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு உண்மையாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தவறான குழுக்களோடு விசுவாசிகள் ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்ற அந்த நிலைப்பாட்டிலே இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு பயந்து நடந்த யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் துன்மார்க்கனாகிய ஆகாப் எனும் இஸ்ரவேலின் ராஜாவோடு நட்புறவு கொண்டதினாலே அவனுடைய உயிருக்கே அபாயம் நேரிடக்கூடிய ஒரு சூழ்நிலை நேரிட்டது. ஆனாலும் கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால் அவன் தப்பினான் என்பதாக 2 நாளாகமம் 18:31 கூறுகிறது. அப்போது துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் மேல் வர இருந்தது என்று 19ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே தீர்க்கதரிசியினாலே இந்த யோசபாத் கடிந்து கொள்ளப்படுகிறான் என்பதையும் நாம் வாசிக்கிறோம். ஆகாப் மரித்த பின் அவனுடைய குமாரனாகிய அகசியாவோடு அவன் தோழமை பண்ணி தர்சீசுக்கு போகும்படி கப்பல்களை செய்ய அவனோடே கூடிக்கொண்டான். அப்போதும் நீர் அகசியாவோடே கூடிக்கொண்டபடியினால் கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார் என்று அவன் ஒரு தீர்க்கதரிசியினால் கடிந்து கொள்ளப்பட்டான். அந்த கப்பல்கள் உடைந்து போயின. அவர்கள் தர்சீசுக்கு போகக்கூடாமற் போயிற்று என்று சொல்லி 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 35 முதல் உள்ள வசனங்களிலே வாசிக்கிறோம். அதன் பின்பாகத்தான் அவன் விழிப்புணர்வடைந்து உலக சிநேகமாகிய அந்த பொய்யான நிழலை விட்டு விலகி தன்னை காத்து கொண்டான் என்பதாக 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 49வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அருமையான விசுவாசி, அருமையான பெரியவர்களே, பெற்றோர்களே, பல கஷ்டங்களும் சேதங்களும் உண்டான பின் பாடம் கற்றுக்கொண்ட யோசபாத்தை போல நீங்களும் நானும் இராமல் கர்த்தர் நம்மை எச்சரித்து உணர்த்துகின்ற போதே நம்முடைய உலக நண்பர்களாகிய பொய்யான நிழலை விட்டு நாம் விலகி இருக்க அழைக்கப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே, ஒரு சகோதரனை பார்க்கிலும் அதிக நெருக்கமாய் சொந்தம் பாராட்டி நேசிக்கும் சிநேகிதர் ஒருவர் உண்டு, அவர் உன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. எக்காலத்திலும் உண்மையாய் சிநேகிப்பவரும் உனக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தவருமாகிய அவரையே நீ சார்ந்து கொள்வாயாக என்பதாக நீதிமொழிகள் 17:17 பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், உள்ளார்ந்த மனதோடு நேசிக்கிறார். நீ நான் உள்ளார்ந்த அறிக்கையோடு என்றும் நீங்காத மெய்யான நிழலாகி அவரையே அண்டிக்கொள்ள நம்மை ஒப்புக் கொடுப்போம். எரேமியா 31:3 சொல்கிறது, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று வாக்குரைத்தவர் முடிவு பரியந்தம் உன்னிடத்திலேயும் என்னிடத்திலேயும் அன்பு வைக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த உண்மையான நிழலை பற்றி கொள்ளுவோம், ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, அநாதி சிநேகத்தால் எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய காருண்யத்தினாலே எங்களை இழுத்துக்கொண்டு எங்களை கண்காணித்து எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறவரே, நாங்கள் எங்களை முற்றிலுமாய் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் நேசர், நீரே எங்கள் சிநேகிதர் என்ற அந்த அர்ப்பணிப்போடு கூட அந்த உன்னத நிழலாகிய உம்மை, உம்முடைய சிநேகத்தை நாங்கள் வாஞ்சித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை வழிநடத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.